ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். நம்ம தொடர்ந்து பாபாவுடைய பக்தர்களை நமது சேனலில் வந்து தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான பக்தரை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த பக்தர் பார்த்தீங்கன்னா பாபாவை மாமா அப்படின்னு கூப்பிடுவார். இந்த பக்தருக்காக பாபா தனது உயிரையே விட்டிருக்காரு. அப்படிப்பட்ட பக்தர் பேர் தான் திரு தாத்யா கோதே பாட்டேல். திரு தாத்யா கோதே பாட்டேலை பற்றி தான் இன்னைக்கு முழுசாக நம்ம இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ண போகிறோம். பாபாவுக்கும் தாத்யா கோதே பாட்டேலுக்கும் உள்ள ருணால பந்தத்தை இன்னைக்கு நம்ம முழுமையாக பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
ஷிரடி சாயப்பாவுடைய அன்பு பிள்ளையும் சொல்லலாம். அதே நேரத்தில் பாபாவுடைய கண்காணிப்பில் வளர்ந்த குழந்தையும் சொல்லலாம். அதே நேரத்தில் பாபா கூட இரவில் சுமார் 14 ஆண்டுகள் பாபாவுடன் படுத்து உறங்கிய பக்தரும் சொல்லலாம். சாய்ராம். இப்படிப்பட்ட புனிதமான பக்தர் தான் திரு தாத்தியா கோட்பாட்டேல். திரு தாத்தியா கோட்பாட்டேல் வந்து ஷிரடியை சார்ந்தவர். அவங்களுடைய அம்மா பேர் திருமதி பாய்சாபாய் அம்மா. சாய்ராம். பாய்சாபாய் அம்மா வந்து பாபாவுடைய ஒரு தீவிரமான பக்தர். அதே போல் பாபாவுக்கு உணவு கொடுத்த தாய். அந்த தாய் வயிற்றுல பிறந்த தாத்தியா வந்து பாபாவை அளவு கடந்த அன்பும் பாசமும் நிறைந்த ஒரு புனிதமான பாபாவுடைய பக்தர். பாபா சிறு வயதில் ஷிரடிக்கு வரும்பொழுது தாத்தியாவோட வயசு பார்த்தீங்கன்னா 6லிருந்து 7 வயசுக்குள்ளே தான் ஆகுது. சாய்ராம். தாத்தியா வந்து பாபாவை வந்து அன்புடன் வந்து மாமான் என்று தான் சாய்ராம் கூப்பிடுவார். அதே போல் வந்து பாபா வந்து தாத்தியாவை சொந்த மருமகன் போல ரொம்ப கண்ணுங்கருத்தமாக தாத்தியாவை வந்து பாபா வந்து கவனிச்சுக்கிட்டார். சாய்ராம். பாபா தினந்தோறும் வீடு வீடாக சென்று பிச்சை எடுக்கிறது வழக்கம் ஷிரடியில். அதே போல் பாய்சாபாய் அம்மா வீட்டுக்கு வரும்பொழுது பாய்சாபாய் அம்மா வந்து பாபா எத்தனை முறை வந்து பிச்சை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட பாய்சாபாய் அம்மாவுடைய புள்ள தான் திரு தாத்தியா. தாத்தியா வந்து பாபாவுடைய கண்காணிப்புல வளர்ந்த ஒரு குழந்தை சாய்ராம். சுமார் 14 ஆண்டுகள் வந்து பாபாவுடைய கூட்டுறவுல இருந்த மாபெரும் ஒரு பாபாவுடைய ஒரு பக்தர். இரவு நேரத்தில் நம்ம அனைவருக்குமே தெரியும், பாபாவுடைய அனுமதி இல்லாமல் பாபாவுடைய தோரகமாய்க்கு நம்ம காலடி எடுத்து வைக்க முடியாது. அதே நேரத்தில் இரவு நேரத்தில் பாபா கூட பகத் மகல்சாபதி மற்றும் தாத்தியா இந்த 2 பேரு தான் மசூதிக்குள்ள அனுமதி. இந்த 2 பேருமே சுமார் 14 ஆண்டுகள் பாபாவுடைய கூட்டுறவுல திரு தாத்தியா வந்து கழிச்சிருக்கார் சாய்ராம். சாய்ராம். அப்படிப்பட்ட புனிதமான பக்தர் தான் திரு தாத்தியா. சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா வந்து தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட பக்தர்களிடம் தட்சணை கேட்கறது பாபாவுடைய வழக்கமா இருக்கு. நம்ம சாய் சச்சரிதத்தில் படிச்சிருப்போம். அப்படி பாபா தட்சணை பெற்ற பணத்தை இல்லாத பக்தர்களுக்கு பாபா கொடுத்துருவது பாபாவுடைய அன்றாட ஒரு நீதியா பாபா கடைபிடிச்சாரு. அப்படி பாபா கொடுக்கும்பொழுது அவர் மீண்டும் ஃபக்கீர் ஆயிடுவாரு. அவர் அண்ட எந்தவித பணமும் இருக்காது. மீண்டும் மறுநாள் அவர் தட்சணை கேட்க ஆரம்பிப்பாரு. இந்த நிலையில தினந்தோறும் தான் பெற்ற இந்த ரூபாக்களை ஏழை மக்களுக்கு கொடுப்பாரு. அதுல பாய்சாபாய் அம்மாவுக்கும் தாத்தியாவுக்கும் தினந்தோறுமே 35 ரூபாயை பாபா கொடுப்பாரு. அதே போல இன்னும் சில ஏழை பக்தர்களுக்கும் பாபா வந்து தட்சணையிலிருந்து பெறப்பட்ட தொகையை பாபா கொடுக்கறது பாபாவுடைய ஒரு நீதியை பாபா வச்சுட்டு இருந்தாரு.
இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரு தாத்தியா குடும்பம் வந்து ரொம்ப ஒரு பின்தங்கிய விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க தான் தாத்தியாவுடைய குடும்பம். தாத்தியா வந்து ஒரு கடினமான உழைப்பாளி. அவருடைய உழைப்புக்கு சமர்த்த சாய் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கிறார். எப்படின்னா, தினந்தோறும் பாபா தட்சணை பெறப்பட்ட தொகையை ரூபாய் 35 தாத்தியாக்கு கொடுக்குறாரு. இந்த நிலையில தாத்தியா வந்து விவசாயத்துல ஈடுபடுறாரு. சைராம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரு தாத்தியா வந்து விவசாயத்துல முழுமையா ஈடுபடுறாரு. வயல்கள் எல்லாம் வாங்குறாரு. வயல்கள் வாங்கி விவசாயத்துல முழுமையா ஈடுபட்டு 6 ஜோடி பெரிய எருதுகள்லாம் வாங்கி விவசாய தொழில செழிப்படைஞ்சு ஒரு பெரிய ஒரு விவசாயியா ஆகுறாரு தாத்தியா. தாத்தியா வந்து சிறு வயதிலே வந்து உதவும் குணம் கொண்டவர், ஒரு நல்ல ஒரு மனிதன். கிராமத்துல வந்து எல்லாரு கூடயும் அன்பா பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் தான் திரு தாத்தியா. அதே போல பாபா வந்து அன்றாடம் வீட்டு வீடு சென்று ஷிரடியில பிச்சை எடுக்கிறது வழக்கம் சாய்ராம். அப்போ பைசாபாய் அம்மா வீட்டுக்கு போகும்பொழுது பைசாபாய் அம்மா என்ன பண்ணுவாங்க, தாத்தியாவோட அன்பு நிறைந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாபா எத்தனை முறை உணவு கேட்டாலும் இல்லை என்ற சொல்லுக்கு இடமே இல்லை சாய்ராம். அந்த தாய் அன்போடு கொண்டு வந்து பாபாவுக்கு உணவுகள் கொடுக்கறது வழக்கமா வச்சிருந்தாங்க சாய்ராம். சாய்ராம், ஒரு முறை ஷிரடியில வந்து பஞ்சம் ஏற்படுது. அந்த வருடம் பார்த்தீங்கன்னா 1876ஆம் வருடம் வந்து ஒரு பஞ்சம் ஏற்படுது. இந்த நிலையில பாபா ஒரு குறிப்பிட்ட வீட்டுகள் தான் சென்று தினந்தோறும் பிச்சை எடுப்பாரு. அப்ப பாபா என்ன பண்றாருன்னா, தாத்தியா வீட்டுக்கும் அதே போல நந்துராம் மார்வாடி வீட்டுக்கும் இந்த 2 பேர் வீட்டுக்கு தான் அந்த நிலையிலும் பாபா வந்து உணவை யாசகமா கேட்டாரு. தாத்தியா வந்து தனது 17-18 வயசுல வந்து கங்காகீர் மகாராஜருடன் சப்தரகங்களுக்கு பங்கேற்பதற்கு தாத்தியா வந்து பல ஊர்களுக்கு போறாரு. அப்படி போகும்பொழுது பாபாவுடைய புகழை தாத்தியா வந்து எடுத்து சொல்றாரு. பாபாவுடைய அற்புத நிலைகளை, அதாவது விலை மதிப்பற்ற பாபாவுடைய அற்புத நிலைகளை வந்து எடுத்து பிறராண்ட சொல்றாரு. இந்த நிலையில இந்த சப்தராகங்கள்ல கலந்து கொண்டு அந்த சந்தோஷத்தோட தாத்தியா வந்து ஷிரடிக்கு வராரு. ஷிரடிக்கு வந்து அங்கு கலந்து கொண்ட நிகழ்வை எல்லாமே பாபாண்ட சொல்லும் பொழுது பாபா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். ஏன்னா பாபாவுடைய கூட்டுறவுல வளர்ந்த புள்ள தாத்தியா, இந்த புள்ள இந்த நிலைக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு பாபா ரொம்ப ஒரு சந்தோஷம் அடைஞ்சிருக்காரு சாய்ராம். சாய்ராம், தாத்தியா வந்து 1945ஆம் ஆண்டு இயற்கை எழுதியிருப்பார் சாய்ராம். இவருடைய சமாதி பார்த்தீங்கன்னா ஷிரடியில லெண்டி தோட்டத்துல இருக்கு. திரு தாத்தியா வந்து பாபாவுடைய கூட்டுறவுல சுமார் 14 ஆண்டுகள் வந்து இரவு தங்கம் பாபா கூட படுத்து உறங்க பாக்கியத்தை பெற்றவர் தான் தாத்தியா. பாபாவுடைய கண்காணிப்பிலே வளர்ந்த குழந்தை தான் தாத்தியா. நம்ம எல்லாருமே சச்சரிதம் படிச்சிருப்போம். சச்சரிதத்துல பாபா வந்து மகா சமாதி அடைவது தொடர்ச்சியை படிக்கும் பொழுது சில விஷயங்கள் பாபா உணர்த்திருப்பார். அதாவது பாபா மகா சமாதி அடைவது குறித்து 2 ஆண்டுகளுக்கு முன்னே பாபா வந்து மக்களுக்கு சொல்லியிருப்பாரு. யாரும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதே போல ராமச்சந்திரா தாதா பட்டேலை பத்தி பாபா ரொம்ப கவலைப்படுவார். ஏன்னா அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு இறக்கிற கண்டிஷன்ல இருப்பாரு. அப்போ அவர் பாபாவை மனமுருகி வேண்டுவார். அப்போ பாபா அவராண்ட வந்து சொல்லுவாரு, உனது அண்டி மாற்றப்பட்டு உள்ளது, நீ கவலைப்படாத, உனது மரணம் வாபஸ் பெற்றுள்ளது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்லுவார். சொன்ன உடனே பாபா மீண்டும் சொல்லுவார், நான் வந்து தாத்தியா உயிரை குறித்து ரொம்ப கவலைப்படுறேன். அவன் வந்து 1918 அக்டோபர் 15ஆம் ஆண்டு விஜயதசமி அன்னைக்கு அவன் மரணம் அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து சொல்லியிருப்பாரு. இதை யாருன்னு சொல்லாத, தாத்தியான்னு சொல்லாத, சொன்னால் அவங்க வந்து ரொம்ப பயம் அடைஞ்சு பீதி அடைவாங்க, நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் பாபா. இந்த நிலையில ராமச்சந்திரா தாதா பட்டேல் வந்து தையல்காரனும் பாலா கணபதி சிம்பி தையல்காரனும் சொல்லியிருப்பார். இந்த விஷயத்துல சொல்லிட்டு இப்படியே காலங்கள் கடந்து வந்து கடந்து வந்துடும் சாய்ராம். பாபா சொன்ன மாரி 1918ஆம் ஆண்டு வந்துடும் சாய்ராம். 15ஆம் தேதி விஜயதசமியே மலர்ந்துடும். இந்த நிலையில தாத்தியா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. அவரோட வந்து உயிர் போயிடும் சொல்லிட்டு அந்த நிலையில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. அப்போ ஒரு அதிசயத்தை பாபா ஏற்படுத்துவாரு. என்ன ஒரு அதிசயம்னா, தாத்தியாக்காக தன்னுடைய உயிரையே பாபா கொடுத்திருப்பாரு சாய்ராம். பாயஜாபாய் அம்மா வந்து தவறத்துக்கு முன்னாடி பாபாவாண்ட ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, என்னுடைய பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா வாக்குறுதி கொடுப்பாரு, உங்க பிள்ளைய வந்து நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், அவன் என் கண்காணிப்புல வளருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து பாயசபாய் அம்மா சொல்லுவாங்க. அதே போல பாபா தன்னுடைய உயிரை கொடுத்து தாத்தியா உயிரை காப்பாத்திருக்காரு பாருங்க சேரம். எப்படிப்பட்ட மகா சத்குருவா நம்ம ஷிரடி சாய்நாதர் இருக்காரு. அப்படிப்பட்ட மகா சத்குருடைய பிள்ளைகளாக நாம் அனைவருமே எப்பொழுதும் அவருடைய நாமத்தை சொல்லி அவரை தினந்தோறும் வணங்குவோம் சாய்ராம். நமது எல்லா முயற்சிகளும் பாபாவுடைய திருவடியில் வைப்போம் சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜிக்கு ஜெய். அல்லா மாலிக்.